சாமி வரும் குடும்பத்துல நடக்கிற 10 கஷ்டங்கள்ங்க. சாமி வர்றது யாரையும் கஷ்டப்படுத்த அல்ல, தெய்வம் வர்றது காத்து நிற்கத்தான். ஆனா ஒரு சில இடங்கள்ல மக்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, கஷ்டம் யாருக்கு வரும்? கஷ்டம் யாருக்கு வரும் அப்படின்னா, என் உடம்புல சாமி இருக்கு, அந்த சாமிக்கு நான் உண்மையா நேர்மையா சுத்தபத்தமா நான் இல்லை, ஏன் இருக்கிற இடம் இருப்பிடம் எல்லாம் இருக்கிற குடும்பத்தில் இருக்க உறவுகள் இல்லை அப்படின்னா தெய்வத்துக்கு சேராது. அதனுடைய வெளிப்பாடு அந்த சாமியாடியை தாக்கும், அந்த குடும்பத்தை தாக்கும், ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும். சரி, எது மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கும், என்னென்ன கஷ்டம், 10 கஷ்டங்கள் என்னென்ன அப்படின்னா, முதல் கஷ்டம் எப்படியே தெய்வத்தை சுமந்து முதல் கஷ்டம் என்ன அப்படின்னா, சுத்தபத்தம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா சாமி துடி கொண்டு அவங்க கிட்ட பேசாது. ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல தெய்வத்தை சுமந்துகிட்டு இருக்கிற இடமும் இருக்கிற மக்களும் சுத்தமா இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள நொடிக்கும். அதே சமயம் அவங்க மேல இருக்கிற சாமியும் அதிகமா பேசாது. சரி, இது ஒண்ணு. நொடிக்கும், வறுமையை கொடுக்கும், பஞ்சத்தை கொடுக்கும், பசியை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். செல்வம் லக்ஷ்மி மகாலட்சுமி அந்த இடத்துல பெருக்க இருக்காது. சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது கஷ்டம் என்ன அப்படின்னா, எனக்கு நான் தெய்வத்தை சுமந்து நான் ஒரு சில பழிபாவ செயல்களில் ஈடுபடுறேன், ஒரு சில தீய வினைகள்ல பில்லி சூனியம் செய்வினை இது போல சொல் பேச்சு கேட்டு தெய்வத்துக்கு நேரா சத்தியமான வழியில நிக்காம தெய்வத்தை சுமந்து நான் இந்த வழியில நான் போனேன் அப்படின்னா, எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கும், ஒரு மன திருப்தி இருக்காது. சந்தோஷமான சாமியை சுமந்தும் சந்தோஷமான மனநிலை எனக்கு இருக்காது, என் குடும்பத்தில் இருக்க யாருக்குமே இருக்காது. ஏன் அப்படின்னா, நான் செய்கிற செயல் மற்ற மக்களை பாதிக்கிறதுனால, அவங்கள மன உளைச்சல் ஆக்குறதுனால அந்த பாதிப்பு என்னைய தாக்கும், எனக்கு இருக்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, சரியா என் சாமியை நான் கொண்டு செலுத்தலை, சரியா எனக்கு ஒரு சில அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரத்தை என் சாமி கொடுத்த அந்த வாக்கை, சாமி கொடுத்த அந்த பட்டத்தை நான் சரியா நான் கொண்டடைச்சு வரலை அப்படின்னா, எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், ஒற்றுமை இருக்காது, சண்டை வரும், சச்சரவு வரும், கூச்சல் வரும், குழப்பம் வரும், மன வேறுபாடு வரும். இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற கஷ்டங்கள் எனக்கு நடக்கும். யாருக்கு? தெய்வம் கொடுத்த அதிகாரத்தை, பட்டத்தை நான் சரியான முறையில நான் வழிநடத்தாம இருந்தா இது போன்ற குடும்பங்களை சீரழிக்கும் ஒரு சில பிரச்சனைகள் நம்ம வந்து சாடும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன அப்படின்னா, என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சில தீய வினைகள் நடக்கும்போது, தவறான நிகழ்வுகள் நடக்கும்போது என் உடம்புல எனக்கு ஒரு சில மாதிரியான நிகழ்வுகளை, ஒரு சில உடல் ரீதியாக ஒரு சில உளைச்சலை எனக்கு உடம்புல காட்டி கொடுக்கும். புரியுற மாதிரி சொல்றேன், சாமியை சுமக்கிறேன், என் சாமிக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வந்துடும். தலைவலியா, வயிற்றுப்போக்கா, உடல் வலியா, தூக்கம் இல்லையா, இது போன்ற விஷயங்கள் என்னைய தேடி வரும். நான் அதனால் நானும் கஷ்டப்படுவேன், என் குடும்பமும் கஷ்டப்படும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, என் சாமி பரிபூரணமா வருது, ஆனா அந்த சாமிக்கு அச்சப்படாம நேருக்கு நேரா உண்மைக்கும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் அந்த சாமி பக்கம், அந்த தெய்வத்தின் பக்கம் சத்தியமான வழியில நான் நிக்கல அப்படின்னா எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்காது, எனக்கு ஒரு நம்பிக்கை, எப்படி எனக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கும். நான் ஒரு விஷயத்தை பார்த்து நான் அச்சப்படுவேன். அந்த அந்த அச்சப்படுறதுனால அந்த தெய்வத்தோட அந்த தெய்வம் சார்ந்த விஷயங்களை நான் ஈடுபட மாட்டேன். ஏன்னா என் மனசு அச்சப்படும். ஏன் அப்படின்னா என் மேல வந்த சாமிக்கு நான் சரியா இல்லாம இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்காது, எந்த ஒரு அச்சமின்மையை கொடுக்காது. அதே சமயம் ரொம்ப பயந்து ஒதுங்கி விலகி நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, கஷ்டம் எனக்கு உருவாகும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது, நல்லா இருக்கேன், ஆனா ஒரு காலகட்டம் வரும்போது நான் சரியா இல்லை அப்படின்னா என் குடும்பத்துல இருக்க எப்படி என் பிள்ளைகளுக்கு, என்னுடைய பிள்ளை பிள்ளை தலைமுறை பிள்ளைகளுக்கு, என் பிறந்த பிள்ளைகளுக்கு, என்னுடைய வாரிசுகளுக்கு ஒரு சரியான அந்த குடும்பத்துல ஒரு சில மகிழ்ச்சி ஏற்படாது, ஒரு சில பிரிவுகள் ஏற்படும். ஏன், எதுக்கு அப்படின்னா, தெய்வம் என்கிட்ட இருந்தாலும் தெய்வத்தை நான் வணங்கினாலும் அந்த தெய்வத்துக்கு சரியா, அந்த தெய்வத்துக்கு எதிராக ஒரு சில செயல்களில் நான் ஈடுபடும் போது எப்படி அந்த நான் செய்கிற செயல் மற்றவர்களை பிரித்து மற்றவர்களை காயப்படுத்துதோ அதே போன்ற செயல் என் குடும்பத்துல என் பிள்ளைகளை பிரிச்சு, என் மக்களை, என் மருமக்களை, என்னுடைய வழியில இருக்க பிள்ளைகளை பிரிச்சு ஒரு கஷ்டத்தை நமக்கு கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, என் மேல சாமி இருக்கு, ஆனா நான் சுத்தபத்தமா இருக்க மாட்டேன். குடும்பத்துல, உறவுகளுக்குள்ள, ஒரு மாதிரி இல்லறத்துல நான் சுத்தமா இல்லை அப்படின்னா எப்படி சொல்றது, எனக்கு என்னுடைய தெய்வத்தை நானே உணரவே முடியாது. என் தெய்வத்தை உணரவே முடியல அப்படின்னா எனக்கு நடக்க போற கஷ்டங்களை நான் சரி பண்ணிக்க முடியாது. ஒரு சுத்தமில்லாத இடத்துல சாமி பேசாது, தெய்வம் பேசாது. தெய்வம் பேசுனா தான் நடக்க போற நல்லது கெட்டதுகளை காட்டி கொடுக்கும், அதுல இருந்து காத்து கொடுக்கும். அப்ப இந்த தேகம் சுத்தமா இல்லை, அசுத்தப்பட்டுருச்சு, எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சாமி என்கிட்ட பேசாது. அதனால எனக்கு ஒரு சில கஷ்டங்களை நான் அனுபவிப்பேன். வரப்போற பிரச்சனைகளை, ஒரு இடத்துக்கு போறேன்னா அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னா என்னை தடுத்து கொடுக்காது, போக விட்டு நான் போய் அங்க கஷ்டப்பட்டு வருவேன். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். சரிங்க. ஏழாவது என்ன, தெய்வம் பரிபூரணமா இருக்குங்க, எங்க வீட்டுல இருக்குங்க, பரிபூரணமா இருக்கு. நான் என்ன பண்றேன், என் தெய்வத்தை மதிக்காம என் தெய்வத்தை விட்டு வேற மதம் நான் மாற போறேன் அப்படின்னா அந்த நேரத்துல எனக்கு எது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னா சாமியோட கோபக்குறிக்கு நான் ஆளாக்கப்படுவேன். அப்படி நான் சாமியோட கோபக்குறிக்கு நான் ஆளாக்கப்படும் போது தெய்வமே என்னை விட்டு, எப்படி தெய்வமே என்னை விட்டு கோவப்பட்டு நீ இதுல இருந்து இந்த நிலையிலிருந்து நீ மாறி நிக்கிறையா, இல்ல உன்னைய எப்படி சொல்றது அப்படின்னா யாரும் படாத கஷ்டத்துக்கு உள்ளாக்கவா அப்படிங்கிற வாக்கு நம்ம சாமிக்கிட்டே கிடக்கும். ஏன் அப்படின்னா அந்த சாமி நம்ம மேல வர்ற சாமியை நம்ம மதிக்காம மதம் மாறும்போது அடுத்தடுத்து வர்ற தலைமுறை எல்லாமே மாறி போகும். அப்படி மாறி போகும்போது அந்த தெய்வம் அதை அனுமதிக்காது, கோபத்தை காட்டி விட்டுரும் அந்த சாமியாடி மேல, அந்த குடும்பத்து மேல. அப்ப அந்த குடும்பங்களுக்கு விருத்தி இருக்காது. சரிங்க. எட்டாவது என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருதுங்க, நான் நல்லா இருக்கேன், ஆனால் என் குடும்பத்துல யாரும் நல்லா இல்லை, என்னுடைய மனைவி நல்லா இல்லை, என்னுடைய பிள்ளைகள் நல்லா இல்லை அப்படின்னா என்னைய அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடும். சாமி துடியா ஊக்கமா இருக்கு, ஊக்கமா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா என்னுடைய உறவுகள், என்னுடைய உடன் ரத்த சொந்தங்கள் என்ன பண்றாங்க, எதிரா சதி, துரோகம், மதம் மாறுறது, இது போன்ற ஒரு சில செயல்கள்ல என்னுடைய குடும்பத்தினர் ஈடுபட்டாங்க அப்படின்னா அவர்கள்ட்ட இருந்து நம்மள அந்த சாமி பிரிச்சு வச்சிரும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நல்லா சாமி இருக்கு, நல்லா அருள்வாக்கு சொல்லுது, நல்லா நிறக்க நிறக்க சொல்லுது. ஆனா எனக்கு ஆசை, பணத்தாசை, பொண்ணாசை, பொருளாசை, அதிகார ஆசை, இது போன்ற ஆசையில நான் என்ன பண்றேன், சத்தியமான மக்களுக்கு கூட நிக்காம எல்லாம் பணம் வருதுங்கிற நான் பாட்டுக்கு என் போக்குல என் மேல இருக்கிற சாமியை வச்சு ஒரு சில செயல்களை நல்லதை கெட்டதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா அந்த சாமி ஒரு காலம் வரும்போது இந்த தேகத்துல சாமி பேசாது, விட்டு விலகினா. அப்படி விட்டு விலகி நிற்கும் போது நான் சொல்ற அருள் வாக்கு பலிக்காது. அந்த குடும்பத்துல யாருக்கும் எங்க வந்து என்ன கேட்டாலும் நான் சொல்ற வாக்கு போய் அருள் வாக்கா இருக்காது, பொய் வாக்கா மாறும். சரிங்க, இது 8வது. 9வது என்ன? மேல சாமி வருதுங்க, நல்லா வருது, துடியா வருது, நல்லா துடியா வருது. ஆனா அந்த எல்லையில நீ ஏத்துக்கல. ஏப்பா நீ என்னப்பா ஓமானம் மட்டுப்பா சாமி வருது, நீ இங்க சாமி ஆடக்கூடாதப்பா அப்படின்னு என்னை அவமதிச்சிட்டாங்க. நான் அந்த எல்லையை விட்டு வந்துட்டேன். எல்லையை விட்டுட்டு நீ என்னடா நீ என்னை அவமதிக்கிறது, நான் சாமியை நான் வீட்டில் வச்சு நான் வணங்குறேன்னு வீட்டில் வச்சு நான் கும்பிட்றேன், பரிபூரணமாக நான் கும்பிட்டு வர்றேன். சாமி நல்லா எனக்கு நல்லா பேசுது, நல்லா பேசுது, ஊக்கமாக பேசுது. அப்போ என் மேலே வந்த சாமியை மறிக்கணும், முடக்கணும் அப்படின்னு ஒரு சில செயல்கள் அங்கே ஈடுபடும் போது அதனுடைய தாக்கம் என்னையும் என் குடும்பத்தில் இருக்க எல்லா மக்களையும் ஒரு சில பாதிப்புக்கு உள்ளாக்கும். எப்படி அதனுடைய தாக்கம், அதை எதிர்த்து சண்டையிடும். அந்த தெய்வத்தை யாராலையும் தெய்வம் நினைச்சாதான், தெய்வம் நினைச்சுதான் அந்த மக்கள்கிட்ட குடிகொண்டு நிற்கிறது. ஆனா அப்படி அது போன்ற ஒரு வினைகள், எதிர்வினைகளை எதிர்த்து சண்டையிடும் போது அதனுடைய தாக்கம் அந்த உடம்புல அந்த குடும்பத்துல தெரியும். ஒரு சில நேரங்கள் வறுமையா கஷ்டமா, ஒரு சில நேரங்கள் ஆரோக்கிய குறைபாடை கொடுக்கும். சரிங்க, 10வது என்ன? என் குடும்பத்துல இருக்கிற கஷ்டம், சாமி என்கிட்ட இருக்கிற வீட்டுல இருக்கிற கஷ்டம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல எப்படி அந்த வீட்டுல மண்ணை போட்டாலும் பொண்ணா மாத்தி கொடுக்கறது. அதே சமயம் போட்ட சொல் 100% பலிக்கிறது. யார் வந்தாலும் வயிறார பசியார உணவருந்தி போறது. இது மாதிரி ஒரு நிலையில இருந்து அந்த சாமி எப்படி அந்த சாமி அந்த நேரத்துல என்கிட்ட பேசாம இருந்துச்சுன்னா இது எதுவுமே அந்த இடத்துல நடக்காது. இது எல்லாமே எனக்கு கஷ்டங்களா அமையும். என்னப்பா இவ்வளவு மண்ணை கூட பொண்ணா வளையிற இடமடாது, மண்ணுடாது, அவங்க ஊரே கூடி வரும், மக்க சனம் வந்த மாதிரி இருக்கான். ஆனா இப்ப யாருமே வரலையப்பா, ஏன் என்ன காரணம் அப்படின்னா, அந்த இடத்துல நாம செய்யற ஒரு சில தவறால தெய்வம் விலகி நிற்கும் போது இவங்கள் எல்லாத்தையும் நாம வந்து அவங்க எல்லாம் நம்மளை விட்டு விலகிடுவாங்க. அதுவும் நமக்கு ஒரு பெரிய கஷ்டமா அந்த குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியாக மன ரீதியாக ஒரு சில கஷ்டங்களையும் உளைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்சது. இன்னைக்கு எதுக்கு இந்த பதிவின் மூலியமா அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கணும். அந்த கட்டுப்பாடுகளை எந்த ஒரு காரண காரியத்தாலும் அந்த கட்டுப்பாடுகளை நம்ம மீறக்கூடாது. அப்படி மீறணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு கோபக்குறிக்கு நம்ம ஆளாக்கப்படுவோம். நமக்கு கொடுத்த அதிகாரமும் நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும். மேல இருக்கிற சாமியும் நம்மளை விட்டு விலகும். உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமா காலத்துக்கு நாம நிக்கிற மக்கள்கிட்ட சாமி அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ எத்தனை தவறு செஞ்சாலும் மன்னிச்சிடும். ஆனா தெரிஞ்சு ஒரு தவறு கூட செஞ்சா கூட மன்னிக்காது. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் அறிஞ்சது அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.